வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் 13. விக்ரம் வீட்டை விட்டு வெளியேறிய பிறகு மீராவின் மனம் அமைதியின்மையால் தவித்தது. விக்ரம் சென்ற திசையில் கண்கள் விரிக்க சில நொடிகள் நின்றிருந்தவள் பின் ஆழ்ந்த மூச்சை எடுத்து படுக்கையறை நோக்கி நடந்து சென்றாள். விக்ரம் கூறியபடியே அவளது மீராவின் கைப்பை, புத்தகங்கள், ஆடைகள் என்று அவளுக்கு சொந்தமான அனைத்தும் அங்கே இருந்தன. ஆனால் எதுவும் அவள் மனதுக்கு நெருக்கத்தை தரவில்லை. அனைத்தையும் பார்த்தவளுக்கு இப்போதுதான் தனக்கு நெருக்கமாக யாரிடமும் பேச வேண்டும் என்ற எண்ணம் தோன்ற தன் கைப்பையை எடுத்து அதில் இருந்த அலைபேசியை எடுத்து தன் தோழி ஆர்த்திக்கு அழைத்தாள். இரண்டாவது அழைப்பிலேயே அழைப்பு ஏற்கப்பட்டவுடன் மீரா ஹலோ என்று கூறும் முன், மீரா, ஓ my God, உன் ஃபோன் காலை தான் நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் தெரியுமா? எப்படி இருக்க? எங்க இருக்க? ஏன் எனக்கு ஃபோன் போடவே இல்லை? நான் அங்க ஊர்ல இல்லாத நேரத்துல என்னென்னவோ நடந்திருக்கு போல. நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? நான் உன்னை நினைச்சு எவ்வளோ வருத்தப்பட்டேன் தெரியுமா? உன்னை காண்டாக்ட் பண்ணவும் முடியல. உன் ஃபோன் என்னாச்சு என்றாள் ஆர்த்தி பதட்டத்துடன் வேகமாக. மீரா மெல்ல சிரித்தாள். எனக்கு தெரியும் ஆர்த்தி, ஆனா நான் எதிர்பார்க்காத எல்லாமே ரொம்ப சீக்கிரமா நடந்து முடிஞ்சிடுச்சு என்றாள். என்ன மீரா இவ்வளோ ஈஸியா பதில் சொல்ற? சரி அதை விடு. அவர் உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறார்? நாம அவரை பத்தி கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? நான் வேற அவரை பத்தி நான் என்னென்னமோ கேள்விப்பட்டதெல்லாம் உன்கிட்ட சொல்லி பயமுறுத்தி வச்சிருந்தேன் என்றாள் ஆர்த்தி தன் தோழியிடம். மீரா ஒரு வினாடி பேச்சை நிறுத்தினாள். அவளுடைய விரல்கள் அவளுடைய தொலைபேசியை சுற்றி இறுக்கமாக இருந்தன. அவர் மீரா மெல்ல தயங்கினாள். ஆனால் அவள் மனதில் விக்ரமுடன் அவள் நெருக்கமாக இருந்த எல்லா தருணங்களையும் பற்றி யோசித்தாள். அவன் கோபம், அவள் மேல் கொண்டுள்ள உரிமை உணர்வு, பாதுகாப்பு, அவன் அவளை நெருங்கிய விதம், ஏன் அவளும் தான் அவன் செயலுக்கு மறுப்பு தெரிவிக்காமல் அவனுடன் ஒன்றினாள். தன்னை எங்கும் அனுப்ப மாட்டேன் என்று உரைத்த விதம், தன் அனுமதியின்றி அவன் கணவன் என்ற உரிமையை தன்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளாத விதம் என்று அனைத்தும் கண்முன் தோன்ற, அவர் வித்தியாசமானவர் ஆர்த்தி என்று மெல்லிய குரலில் கூறினாள் மீரா. வித்தியாசம்னா எப்படி மீரா? உன்கிட்ட ரொம்ப ரூடா நடந்துக்கிறாரா என்ற ஆர்த்தியின் குரலில் இருந்தே அவள் கவலை தெளிவாக தெரிந்தது. மீரா தன் உதட்டை கடித்து, இல்ல இல்ல அப்படி இல்ல, அவர் என்னை நல்லா பாத்துக்கிறார், என்ன கொஞ்சம் அதிகமாவே. அவர் என்னை எந்த விதத்திலையும் காயப்படுத்தல, நான் தான்.
என்றவள் பேச்சை பாதியில் நிறுத்தினாள். மறுமுனையில் சிறிது நேரம் அமைதி நிலவியது. பிறகு ஆர்த்தி பெருமூச்சு விட்டபடி, நீ சொல்றத வச்சு பார்த்தா எனக்கு இப்போ நிம்மதியா இருக்கணுமா இல்ல இன்னும் கவலைப்படணுமான்னு தெரியலையே மீரா. மீரா மெல்ல சிரித்தாள். என்னை பத்தி கவலைப்பட வேண்டியதில்ல ஆர்த்தி. இப்போதான் அம்மா அப்பா வீட்டுக்கு வந்துட்டு போனாங்க. I'm fine. நான் நாளை காலேஜ் வந்துடுவேன் என்றாள். ஆர்த்தி, என்ன நிஜமாவா? ரொம்ப சந்தோஷம் மீரா. நீ விக்ரம் சார் கூட சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். அவரை பத்தி ஊர் உலகம் ஆயிரம் பேசும். எனக்கு மட்டும் என்ன அவரை பத்தி தெரியுமா என்ன? இல்ல நான் நேர்ல தான் பார்த்தேனா? இல்லையே, என் காதுல விழுந்ததை உன்கிட்ட சொன்னேன், அவ்வளோதான். நீ அது எதையும் மனசுல வச்சுக்காத. ஆனா அவர் கூடவே இருக்க நீ தான் அவரை புரிஞ்சு நடந்துக்கணும். நீ சொல்றத வச்சு பார்த்தா அவர்கிட்ட ஏதோ நிறைய சீக்ரெட்ஸ் இருக்கும் போல. வெளியே ஒரு மாதிரி பேர் வாங்கி இருக்கார், ஆனா நீ சொல்றது வேற மாதிரி இருக்கே என்ற ஆர்த்தி நாளை கல்லூரியில் சந்திக்கலாம் என்று கூறி அழைப்பை துண்டித்தாள். ஆர்த்தியுடனான அழைப்பு முடிந்த பிறகு அலைபேசியை இறுக்கமாக பிடித்தபடி கட்டிலில் அமர்ந்தாள் மீரா. ஆனால் அவளது மனம் வேறு எங்கோ இருந்தது. கண்ணாடியில் தெரிந்த தனது பிம்பத்தை பார்த்தாள். அவளுடைய எண்ணங்கள் குழப்பத்தில் சிக்கிக் கொண்டன. எனக்கு என்னாச்சு? தனக்குத்தானே கேட்டுக்கொண்டாள். தன்னை கட்டாய திருமணத்தில் சிக்கிய பிணை கைதியாக நினைத்து மருகி விக்ரமை வெறுத்தாள். தன் அக்காவை விக்ரம்தான் ஏதோ செய்திருக்கிறான் என்று அவன் மேல் மேலும் கோபமுற்றாள். ஆனால் இப்போது ஏன் மீரா ஆர்த்தியிடம் விக்ரம் பற்றி நல்ல விதமாக கூறினாள்? அவள் ஒன்றும் பொய்யுரைக்கவில்லையே. விக்ரம் மீராவிடம் அப்படித்தானே நடந்து கொள்கின்றான்? விக்ரமின் குரல் அவள் காதுகளில் எதிரொலித்தது. நீ என்ன கேட்டாலும் அதை நான் நிறைவேற்றுவேன், ஆனா என்ன உன்னை விட்டு போக சொல்லாத என்ற குரல். விக்ரமை பிடிக்கவில்லைதான். தன் அக்கா மாயாவை கண்டுபிடிக்கத்தான் இங்கே வந்தாள். ஆனால் விக்ரம், அவன் தொடுதல், அவன் பார்வை, பேச்சு, உரிமை உணர்வு இவை அனைத்தும் மீராவை விசித்திரமான உணர்ச்சியில் தள்ளியது. மீராவின் பெற்றோரிடம் அனுசரணையாக பேசிய விதம், அவன் உயரத்திற்கு அவர்களுடன் அவர்கள் மனம் கோணாமல் பேச வேண்டிய அவசியமில்லையே. அவள் பெற்றோர் சென்றபோது அவளை நெருங்கிய விதம் அவளுக்கு நினைவு வந்தது. அவள் தனக்கு மட்டுமே சொந்தமானவள் போல் தன்மேல் விக்ரமின் பிடி ஒருபோதும் தளரவில்லை. அவளுடைய விரல்கள் அவளுடைய உதடுகளை அறியாமலேயே துலக்கின. முதல் முத்தம் அதை எதிர்பாராதது. தன்னை வேறு உலகிற்கு அழைத்துச் சென்றது. நியாயமாக பார்க்க வேண்டுமானால் அவள் அதை வெறுத்திருக்க வேண்டும். ஆனால் அவள் அப்படி செய்யவில்லை. அவன் முத்தத்திற்கு இணங்கிய விதம் கண்டு அவள் கன்னங்கள் எப்போதும் சூடாகின.
இல்ல மீரா, ஹீஸ் டேஞ்சரஸ். அவர் ரொம்ப ஆபத்தானவர். அவர் உனக்கான ஆள் இல்ல. உனக்கு வேணா அவர் உன்னை தொட்ட முதல் ஆண்மகனா இருக்கலாம். ஆனா அவருக்கு நீ எத்தனையாவது? உன் அக்கா உயிரோட இருக்கான்னு சொல்றார். ஆனா எங்க இருக்கா, எப்படி இருக்கா, அதையே உன்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறார். அந்த போட்டோல விக்ரமும் மாயாவும் இருந்த நிலைய பார்த்த பிறகுமா உனக்கு விக்ரம் மேல இந்த உணர்வு இருக்கு? சி, அசிங்கமா இல்ல என்று தன்னையே திட்டி தலையை இடம் வலம் அசைத்தாள். தன் எண்ணங்களை வலுக்கட்டாயமாக விக்ரமிடமிருந்து விலக்க முயன்றாள். ஆனால் அவளுக்குள் மற்றொரு குரல். ஆனா நான் அவர்கிட்ட ரொம்ப கம்ஃபர்டா ஃபீல் பண்றேன். அவர் தொடுதல் எனக்கு பிடிச்சிருக்கே. அவர் என்ன மட்டும்தான் காதலிக்கிறேன்னு சொல்லும்போது என்னால அவரை, அவர் வார்த்தைய, அவர் கண்களை பொய்ன்னு நினைக்கவே முடியல. அப்படியே என் உடம்புக்காக தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டார்னா எதுக்காக இப்ப வரைக்கும் என்னை விட்டு வச்சிருக்கார்? வலுக்கட்டாயமா என்ன அடைஞ்சிருக்கலாமே. நான் இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து வேற எந்த பொண்ணு கூடவும் பேசி பழகுன மாதிரியும் தெரியலையே. ஆர்த்தி சொல்ற மாதிரி அவர்கிட்ட நிறைய சீக்ரெட்ஸ் இருக்கு. கண்டுபிடிக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமா கண்டுபிடிக்கிறேன். இந்த விக்ரமாதித்யன் யாரு, என் அக்காவுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம், எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன் என்று தனக்குள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டாள் மீரா. அன்றைய நாளை தன் உடைமைகளை எடுத்து வைப்பதிலும் விட்டுப்போன பாடங்களை ஆர்த்தியிடம் கேட்டு முடிப்பதிலுமே நேரம் கழிந்தது. இரவு நெருங்க விக்ரம் வீட்டுக்கு வந்தபாடில்லை. உறக்கம் வேறு கண்களை சுழற்றியது. தான் முன்பு உறங்கிய சோஃபாவும் அங்கே இல்லை. விக்ரம்தான் மீரா இனி அங்கே படுக்கவே கூடாது என்று முடிவெடுத்து சோஃபாவை அறையை விட்டு வெளிநடப்பு செய்ய வைத்து விட்டானே. வேற வழி இல்ல என்றவள் கண்கள் கட்டிலை பார்த்தது. நல்லா பெரிய கட்டில்தான், நாம ஒரு ஓரமா படுத்துக்கலாம் என்று நினைத்தவள் வரிசையாக தலையணையை எடுத்து கட்டிலின் நடுவில் சுவர் எழுப்பி ஒரு ஓரமாக படுத்துக்கொண்டாள். இரவு நிசப்தமாகவும் அமைதியாகவும் இருந்தது. ஏர் கண்டிஷனிங்கின் மென்மையான ஒளி மட்டுமே அறையை நிரப்பியது. படுக்கையறை விளக்கின் மங்கலான ஒளி மீராவின் சுவாசத்தின் மென்மையான எழுச்சியையும் வீழ்ச்சியையும் எடுத்து காட்டியது. மீரா படுக்கையின் ஒரு பக்கத்தில் படுத்துக் கொண்டிருந்தாள். படுக்கையின் இடையில் மீராவால் கவனமாக வைக்கப்பட்ட தலையணைகளின் வரிசை விக்ரம் மேல் கொண்டுள்ள அவள் எதிர்ப்பின் அடையாளமாம். இரவு தாமதமாக விக்ரம் அறைக்குள் நுழைந்த போது அவனது கூர்மையான பார்வை உடனடியாக மீராவை தேடி பிடித்து அவள் மேல் விழுந்தது. அவன் உதடுகளில் தன்னை மீறி ஒரு சிறிய புன்னகை அரும்பியது. உடைமாற்றி குளித்து வந்தவன் மெத்தையின் மறுபுறம் அமர்ந்து குழந்தையென கை கால்களை மடக்கி மெலிதாக வாயை பிளந்தபடி உறங்கிக் கொண்டிருந்த மீராவை பார்த்தான்.
Still trying to keep me away baby doll? After all, இந்த பில்லோவால உன்னையும் என்னையும் பிரிக்க முடியும்னு நினைக்கிறியா? நோ வே என்று மெல்ல முணுமுணுத்தான். சற்றும் தயங்காமல் தலையணைகளை ஒவ்வொன்றாக அகற்றி அவையெல்லாம் அவனுக்கு ஒரு தடையில்லை என்பது போல் அவற்றை ஒதுக்கி தரையில் எறிந்தான். விக்ரமின் ஆழ்ந்த பழுப்பு நிற கண்கள் மீராவின் உறங்கும் முகத்தில் தங்கியிருந்த போது மென்மையாகின. அந்த இரவு விளக்கின் வெளிச்சத்தில் அவளது மென்மையான அம்சங்கள் தெளிவாக தெரிந்தன. சற்று பிரிந்த உதடுகள், நீண்ட கூந்தல், கன்னங்களின் மென்மை. பெண்ணின் அழகில் பிரமித்து அதற்கு மேல் தாங்க முடியாமல் பெருமூச்சு விட்டவன் கைகள் மீராவின் இடுப்பை சுற்றி தன்னை நோக்கி இழுத்து கொண்டன. விக்ரமின் அரவணைப்பை உணர்ந்தது போல் மீரா இயல்பாகவே அவனை நோக்கி திரும்பினாள். எங்கே விழித்துக் கொள்ளப் போகிறாளோ என்று விக்ரம் அவன் போக்கில் நேராய் படுக்க தன் கை கொண்டு விக்ரம் இடுப்பை கட்டிக்கொண்டு அவன் மார்பில் முகம் வைத்து உறங்க ஆரம்பித்தாள் மீரா. மீராவின் தன்னிச்சையான அணைப்பில் விக்ரமின் மூச்சு திணறியது. அவளுடைய மென்மையான அங்கங்கள் தந்த கதகதப்பு, அவள் பிரத்யோக நறுமணம், பெண்மையின் மென்மை அனைத்தும் அவன் உணர்வுகளை தூண்டியது. விக்ரம் கை இயல்பாகவே உரிமையோடு மீராவை தன்னோடு இறுக்கிக் கொண்டது. You are mine Meera என்று அவள் தலைமுடிக்கு எதிராக கிசுகிசுத்தான் விக்ரமாதித்யன். அவன் கூற்றில் மீரா சற்று நெளிந்து விக்ரம் சட்டையை தன்னையும் அறியாமல் தன் கை கொண்டு இறுக பற்றி கொண்டாள். அவள் அவனுடையவள் என்று பதில் கூறுவது போல். விக்ரமின் உதடுகளில் ஒரு திருப்தியான புன்னகை தவழ்ந்தது. மறுநாள் காலை எழுந்ததும் மீரா உணர்ந்த முதல் விஷயம் அரவணைப்பு. இதுவரை உணராத ஆழ்ந்த அரவணைப்பு அவள் கண்களை திறக்க விடாமல் செய்தது. எப்போதும் உறங்கும் மென்மையான தலையணையை விடுத்து கதகதப்பான ஆனால் உறுதியான ஒன்றில் தலை வைத்து உறங்கிய உணர்வு. தாய்மடி போலும் இல்லை, அதைவிட பாதுகாப்பானதாய் உணர்ந்தாள் மீரா. கண்களை மூடியபடியே தன் கையை அவள் கன்னத்துக்கு அடியில் கொண்டு சென்று மெல்ல தடவி பார்த்தாள். சற்றே கடினமாக, அதே நேரம் சூடாக, காதில் இதய துடிப்பின் ஒலி கூட மெலிதாக கேட்க ஆரம்பித்தது. அவளுடைய புருவங்கள் சற்று இடுங்கின. என்ன இது? என்னவாக இருக்கலாம் என்று புரிந்து கொண்டபோது மீரா பட்டென்று கண்களை திறந்தாள். நிமிர்ந்து விக்ரமின் கூர்மையான தாடை, சற்று பிரிந்த உதடுகள், அவனது கண்ணக்கதுப்புகளுக்கு எதிராக ஓய்வெடுக்கும் கண்ணிமைகள் மற்றும் அவனது சீரான மூச்சுக்காற்றில் உயர்ந்து இறங்கிய மார்பு ஆகியவற்றை கண்டபோது அவள் மூச்சு திணறியது. அதிர்ச்சியில் அவள் கண்கள் விரிந்தன. ஆனால் விலகிச் செல்வதற்கு பதிலாக அவள் வெறுமனே விக்ரமாதித்யனை வெறித்து பார்த்தாள். முதல் முறையாக தனக்கு அருகில் இருந்த மனிதனின் ஒவ்வொரு விவரத்தையும் தனக்குள் உள்வாங்க அவள் தன்னை அனுமதித்தாள். கருகருவென வளர்ந்திருந்த அவனது கருமையான தலைமுடி நெற்றியின் மீது விழுந்த விதம், உறக்கத்தில் சாந்தமான அவன் முகம், கருமையின்றி சற்றே சிவந்து தடித்த உதடுகள், கூரான நாசி, அதிலிருந்து வெளிவந்த மென்மையான சுவாசம், இதற்கு முன் பார்த்திராத அமைதியான முகம். ஹேண்ட்ஸம் என்று கூற வந்த இதழ்களை முயன்று பூட்டிக் கொண்டாள். பெண்ணவள் உடல் மொத்தமும் அவன் உடலில் அழுத்தமாக பதிந்திருந்தது. இது போன்ற நெருக்கத்தை அவள் முன்பு உணர்ந்ததில்லை. மீரா உடனடியாக விக்ரமை தன்னிலிருந்து தள்ளிவிட்டு அவசரமாக எழுந்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக அவள் இன்னும் சில நொடிகள் தன்னை விக்ரம் மீது இருக்க அனுமதித்தாள். விக்ரம் முகத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தவள் ஒரு கணம் கழித்து விக்ரம் எழா வண்ணம் கவனமாக தலையை உயர்த்தி எழுந்தாள். அப்போதுதான் கவனித்தாள், நேற்று அவள் கட்டிய தலையணை சுவரை காணவில்லை. எழுந்து அமர்ந்த அறையை சுற்றிலும் அவளுடைய கண்கள் துளாவின. படுக்கைக்கிடையே அவள் வைத்திருந்த தலையணைகள் அனைத்தும் தரையில் சிதறி கிடந்தன. அவள் உதடுகள் புன்னகையில் சற்று வளைந்திருந்தன. இதெல்லாம் செஞ்சது இந்த திருட்டு பூனைதானா என்று விட்டு விக்ரம் கையை சற்றே எட்டி பார்த்தாள். அவள் போட்டுவிட்ட கட்டு அப்படியே இருந்தது. பெருமூச்சை வெளியேற்றி குளியலறைக்குள் நுழைந்து கொண்டாள் மீரா. மீரா குளியலறைக்குள் சென்ற தருணத்தில் அந்த திருட்டு பூனை மெல்ல விழித்துக் கொண்டது. விக்ரமின் உதடுகளில் ஒரு மெல்லிய குறும்பு புன்னகை விளையாடியது. அதிகாலையில் எழுந்து உடற்பயிற்சி செய்யும் பழக்கமுள்ள விக்ரம் வெகுநேரம் முன்பே விழித்து விட்டான். மீராவின் அரவணைப்பு அவனை எழவிடவில்லை. என்றுமில்லா உற்சாகம் மற்றும் திருப்தியான புன்னகையுடன் எழுந்து அமர்ந்தவன், குட் மார்னிங் பேபி டால் என்று மீரா சென்ற திசை பார்த்து கூறியவன் தனக்குத்தானே புன்னகைத்துக் கொண்டான். வெள்ளை வண்ண குர்தாவில் மீரா தனது கல்லூரிக்கு கிளம்பியும் விக்ரம் அவன் அலுவலகத்துக்கு கிளம்பியும் இருவரும் ஒன்றாக உணவு மேஜையில் அமர்ந்தனர். வழக்கம்போல் விக்ரம் தனது அடிபட்ட கையை உயர்த்தி தலையை சற்று சாய்த்து உதடுகளில் ஒரு கிண்டல் புன்னகையுடன், ஊட்டிவிடு பேபி டால் என்றான். நேற்று போல் இன்றும் அவளை சட்டை பட்டனை போட்டுவிடக் கூறியவன் தனக்கான அனைத்து வேலைகளையும் மீராவையே பார்க்க வைத்தான். மீராவுக்கு தெரியும் இதெல்லாம் அவனாலேயே செய்து கொள்ள முடியும் என்று. காயம்பட்டு கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு மேல் முடியப் போகிறது. இருந்தும் மீராவால் அவன் பேச்சை மறுக்க முடியவில்லை. மீரா ஒரு சிறிய பெருமூச்சை வெளியேற்றிவிட்டு, எங்க கொடுங்க, காயம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் என்ற மீராவுக்கு கையை கொடுத்துவிட்டு அமர்ந்தான். மீரா மென்மையாக அவன் கட்டை அவிழ்த்து பரிசோதித்தாள். காயம் சற்றே ஆறியிருக்க, சரியாயிடுச்சு, இனி நீங்களே சாப்பிட்டுக்கலாமே என்றாள் மீரா சற்றே புருவத்தை உயர்த்தி. விக்ரம் முகம் மெல்ல கோபமாக மாறியது. காயம் இருந்தாலும் இல்லைனாலும் எனக்கு நீ தான் ஊட்டணும், ஊட்டு என்றான் சற்றே அழுத்தமாக. மீரா எதுவும் பேசவில்லை. உதட்டுக்குள் சிரித்தபடி உணவை எடுத்து அவன் வாயருகே கொண்டு சென்றாள். மீரா கொடுத்த உணவை வாங்கிய விக்ரம் பார்வை மீராவை விட்டு துளியும் அகலவில்லை. உணவை கொடுத்து முடித்து மீரா அவளுக்கான உணவை எடுத்து தட்டில் வைக்க, நீ எனக்கு சாப்பாடு கொடுக்கும்போது சாதாரண உணவு கூட அமிர்த மாதிரி இருக்கு பேபி டால் என்று விக்ரம் புன்னகைக்க மீரா தனது தட்டில் கவனம் செலுத்துவதாக பாசாங்கு செய்து தலையை கவிழ்ந்து கொண்டாள். மீரா உணவுண்ணுவதை பார்த்து கொண்டே இருந்தவன், I will drop you at college என்றான். மீரா ஒரு வினாடி தயங்கி பின் தலையசைத்து ம் என்றாள். விக்ரம் மீராவுடன் வெளியே வந்தபோது கருப்பனும் கண்ணம்மாவும் குரைக்கும் சத்தம் பலமாகவே கேட்டது. காலையில நான் வெளியே போகும்போது எப்பவும் கருப்பனையும் கண்ணம்மாவையும் பார்த்துட்டு போறதுதான் வழக்கம், அதான் கூப்பிடுறாங்க, நீ வா, குட் மார்னிங் சொல்லிட்டு கிளம்பிடலாம் என்று விக்ரம் அழைக்க மீராவின் கண்கள் மிரட்சியில் விரிந்தது. அவள் கண்கள் நாய்களை நோக்கி நகர்ந்தன. அவள் உடனடியாக ஒரு அடி பின்வாங்கினாள். இல்ல, நான் வரல, நீங்க போங்க என்றாள் புத்தக பையை இறுக்கமாக பிடித்தபடி. விக்ரமின் உதடுகள் ஒரு மெல்லிய புன்னகையில் வளைந்தன. வேண்டுமென்றே மெதுவாக மீராவை நோக்கி முன்னேறி, Hey Meera, are you scared of them? அவங்கள பார்த்து பயப்படுறியா? விக்ரம் மெல்ல கிண்டல் செய்தான். மீரா தனது கையை மார்பில் கட்டியபடி, இல்ல, எனக்கு பயம்லாம் இல்ல, ஆனா நான் வரல. அவங்க என்ன உங்களை போல மான்ஸ்டர் மாதிரி இருக்காங்க என்றாள். விக்ரம் மேலும் ஒரு அடி எடுத்து வைத்து மீராவை இன்னுமாய் நெருங்கியவன் குரல் கிசுகிசுப்பாக ஒலித்தது. என்ன பார்த்து, அதாவது இந்த மான்ஸ்டரை பார்த்து பயப்படுறியா பேபி டால்? அப்புறம் எப்படி இந்த மான்ஸ்டர் விக்ரமாதித்யன் நெஞ்சில நேத்து நைட்டு பூரா இதமா தூங்குன. மீராவின் கண்கள் படபடவென அடித்து கொண்டது. அவள் கன்னங்கள் உடனடியாக சூடேறின. மீரா பதிலளிக்கவில்லை. கண்களை திருப்பி வேறுபுறம் பார்த்தவாறே, அந்த மான்ஸ்டர் என் பெர்மிஷன் இல்லாம என்ன எதுவும் பண்ணாது. ஆனா இந்த மான்ஸ்டர் அப்படி இல்லையே, இது வேற மாதிரி என்றாள் விக்ரம் மீதிருந்த நம்பிக்கையை மறைமுகமாக கூறி கழுத்தை வளைத்து. மீராவின் கூற்றில் விக்ரம் புன்னகை மேலும் விரிந்தது. பரவாயில்ல மீரா, ஆனா ஒரு நாள் நீ என்ன விரும்புற மாதிரி கருப்பனையும் கண்ணம்மாவையும் விரும்புவ. மீராவின் கண்கள் விக்ரமை பார்த்து அவன் கூறிய விதத்தில் அவளுடைய இதய துடிப்பு தடுமாறியது. நான் உங்களை விரும்புறேன்னு யார் சொன்னது என்றாள். விக்ரம் புன்னகைத்து தன் முழுக்கை சட்டை கைப்பட்டனை சரி செய்தவன் மீராவை நோக்கி ஒரு கண்ணை சிமிட்டி, அதை யாரும் என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை பேபி டால், உன் கண்ணே எனக்கு காட்டி கொடுக்குதே என்றவன், நேத்தே சொல்லணும்னு நினைச்சேன். இந்த நீங்க வாங்க போங்க வேண்டாமே, பழைய காலத்து புருஷன் பொண்டாட்டி மாதிரி இருக்கு, நல்லாவே இல்ல. உனக்கு என் பேரை எப்படி சொல்லி கூப்பிட இஷ்டமோ அப்படியே கூப்பிடு என்று மீராவிடம் இலகுவாக கூறி திரும்பி, கரண் கார்கி கொண்டு வா என்று கரனை கூப்பிட்டான். விக்ரமின் கூற்றில் மீரா அங்கே திகைத்து அதிவேகமாக துடித்த இதய துடிப்புடன் தான் ஒப்புக்கொள்ள தயாராக இல்லாத உணர்ச்சிகளுடன் சிலையாக நின்று விக்ரமை பார்த்து கொண்டிருந்தாள்.